அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் அதிமுக இளைஞர்கள் மீது போடப்பட்ட வழக்கை தமிழக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் EdapadiPalaniswamy வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், அண்ணா பல்கலைக்கழக வளாக பாலியல் வழக்கில் யார் அந்த சார் என்ற கேள்வியுடனும் சேவ் அவர் டாட்டர்ஸ் என்ற விழிப்புணர்வு வாசகத்துடனும் சென்னையில் பிரபல வணிக வளாகத்தில் அமைதியாகவும் ஒழுக்கத்துடனும் பிரச்சாரம் மேற்கொண்ட அதிமுக இளைஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளது என்று கூறியுள்ளார். நாட்டையே உலுக்கியுள்ள இவ்வழக்கு குறித்த ஒரு முக்கியமான கேள்வியையும் பெண் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வையும் அற வழியில் மேற்கொண்ட அதிமுக இளைஞர்களை வழக்கு போட்டு கைது செய்து அடக்கிவிடலாம் என்று திமுக அரசு எத்தனிப்பது கண்டிக்கத்தக்கது என்றும், அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் போடப்பட்ட இவ்வழக்கை திமுக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் எனவும் அதில் குறிப்பிட்டுள்ளார்.